ஏய், மாமா பிடிச்சிட்டு ஆ, super super.
இல்ல. அங்க பாரு, அங்க பாரு.
சரி, இதான் அம்மா கையில் வச்சுக்கோ. அம்மா இருக்கு. ஒன்றும் இல்லைம்மா.
ஆ.
சூப்பரா.
சூப்பரா சூப்பரா. அப்படியேறா.
ஆறுமா?
ஆமாம்.
சரி, ஆறு.
அடுத்த மட்டும் பாண்டி வேலு.
சரி.
ஆமாம், மூக்க அமுக்க முடியாது.
பாப்பா.
என்ன பண்றாங்கன்னு தெரியல. என்னடா நம்மளை சுற்றி எல்லாரும் உட்காந்துருக்காங்க.
பாப்பு, என்ன பண்ண போகிறாங்க?
கூப்பிடுற மலையம்பா. அது நிற்காதியா அஞ்சாறு குரும்பில். ஒரு கிளிப் இருக்குல்ல, அது லைட்டாக குத்தி விட்டு சொல்லி.
ஒரு நிமிஷம் இருக்கா?
இருக்கா இருக்கா.
இல்ல இல்ல இல்ல, சும்மா சும்மா.
ஏய் மாமா பிடிச்சிட்டு.
அங்க பாரு, அங்க பாரு.
ஆ, super super.
சரி, இதான் அம்மா கையில் வச்சுக்கோ. அம்மா இருக்கு. ஒன்றும் இல்லைம்மா.
ஆ.
சூப்பரா.
சூப்பரா சூப்பரா. அப்படியேறா.
ஆறுமா? ஆறு அப்பாவா? சரி, அப்பா அடிச்சிடலாமா?
அப்பாவே அப்பத்தாவையும் தாத்தா அடிச்சு போறேன்.
ஆறு யாருமா?
மண்.
அவ்வளோதாக்கும். இரா இரா.
சரிடா. ஆறு. சரி.
போதும் போதும் போதும். ஆமாம்.
சரி, ஆறு.
அடுத்த மட்டும் பாண்டி கோயில்.
சரி.
ஆமாம், மூக்க அமுக்கி பிடிக்காத. அப்புறம் வெண்ணையை கொண்டு வந்து மொட்டையை போட்டு இருக்காங்க.
பின்னாடி திருப்பி உட்கார.
திருப்பி.
ஒரு சைடாக உட்கார. இப்படி இப்படி இங்கிட்டு.
இங்கிட்டு திருப்பி விடு.
சரி, பரவாயில்ல.
ஒரு சைடு.
அப்படி எல்லா பற்றி அடி நொக்க எடுத்து போய் நீ.
ஆட்டக்கூடாது.
இரு இரு, மொட்டை போட்டுக்கலாம். இருடா இருடா இருடா. ஆறா மண்டையில் ஏடா மசுரா இருக்குது? மண்டையில் பூரா மசுரா இருக்குது. சொன்னபடியே கேட்க மாட்டேங்குது அந்த மசுரு பூரா.
சரிம்மா.
அம்மா அம்மா.
பூவாவா?
போச்சுடா பூவா. ஏய், பூவா கையில் வந்து.
பூவாவா? சரி, கையில் வச்சுக்க. நீ தலையில் வச்சுக்க. பூவா விழுந்துருச்சா? ஆட்டாத ஆட்டாத.
பூசும் பூசும் கொஞ்சம் பார்த்து.
சந்தனம் வைங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா எண்ணெய் வைங்க.
என்ன அதெல்லாம் டெய்லி தேய்க்கும். இந்த சளி பிடிச்சிருக்கோம், ஒரு 2-3 நாளாக விட்டாவிலையா.
சரி, அவ்வளோதே.
ஆ ஆ விட்டு.
இந்த
இரு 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 இரு.
இதே இருக்கா?
இருறா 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 மயில்.
இருங்கம்மா, அவ்வளோதான். முடிச்சிட்டு தங்கம், முடிச்சு சாமி.
திருப்பி விடு.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
நெத்தியில் இருக்கான்னு பாருக்கா.
இல்லை.
இல்லை, நான் பார்க்குறேன்.
சரி பாப்பா.
சரி.
சூப்பரு. போதுமே போதுமையா, முன்னாடி இருக்கிறது அந்த டீச்சர்.
சரி.
சூப்பர்யா.
அவ்வளோதான்.
அக்கா, அந்த பூ கொடுங்க.
பூவை கொடுத்துரு அண்ணன்ட்ட.
நீங்கள் பாப்பாவை தூக்குங்க. அம்மா, இதை எடுத்து.
ம் ம்.
அம்பிடுத்தேன்.
ம் ம்.
அப்படியே.
ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான்.
முடிப்பு முடிய பாரு, உன் முடியே. உன் முடி தானே?
ஆமாம்.
சந்தனம்.
பையனு சந்தனம் இல்லை. வாங்கியிருக்காங்களா வாங்கலான்னு அதுவும் தெரியல. கேட்டால்
நீ இப்படி பேசுறதுனாலயே அவர் டென்ஷன் ஆகுது.
என்னடா மண்டையெல்லாம் சந்தனமா இருக்கேன்னு பாக்குறேன்.
அடிக்க பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
தெரியுதோ?
ஐயோ ஐயோ.
போச்சுடா போச்சு.
இல்லை இல்லை.
அடிக்கிற அடியில ஆடு மாடு தனியா போயிடணும்.
போச்சு, முன்னாடி ஆண்டி வந்துட்டேன்.